கடந்த இருபத்தி ஏழு வருடங்களாக அதிபர் ஆசிரியருடைய சம்பள முரண்பாட்டு தீர்க்கப்படாமல் இருந்தது. நாங்கள் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பாரிய போராட்டத்தின் மூலமாக மூன்றில் ஒரு பகுதி சம்பளத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாங்கள் பெற்றுக்கொண்டோம். ஆசிரியர் அதிபருடைய சம்பள முரண்பாட்டு தீர்ப்பதற்கான நிதி ஒதுக்கீடு வழங்கப்படும் என்று கல்வி அமைச்சும் அதே போல நிதி அமைச்சும் பல பொய்களை கூறிய பொழுதும் எவ்விதமான நிதி ஒதுக்கீடும் வழங்கப்படவில்லை. எனவே நாங்கள் காத்து கொண்டிருந்தோம், பார்த்து கொண்டிருந்தோம் அதிபர் ஆசிரியருடைய சம்பள உயர்வை இந்த அரசாங்கம் வழங்கும் என்று. ஆனால் இறுதியில் ஏமாற்றம் தான் கிடைத்தது. ரணில் ராஜபக்ச அரசாங்கத்துக்கு நாங்கள் ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கின்றோம். நாங்கள் மீண்டும் எமது போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். ரணில் அரசாங்கத்துக்கு ஒரு செய்தியை கூறுகின்றோம். இனிவரும் காலங்களிலே அதிபர் ஆசிரியருடைய போராட்டங்கள் வடக்கு கிழக்கிலே பாரிய முனைப்புடன் வெடிக்கும் என்ற எச்சரிக்கையை நாங்கள் கொடுக்கின்றோம். நாங்கள் இன்னும் அவர்களுக்கு பதினாலு நாள் கால அவகாசத்தை வழங்குகின்றோம். உடனடியாக எமது பிரச்சனைகளுக்கு தீர்வை வழங்காவிட்டால் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி இலங்கையில் உள்ள அநேகமான அதிபர் ஆசிரியர்களை நாங்கள் கொழும்புக்கு கொண்டு வரவழைத்து நாங்கள் பாரிய போராட்டத்தில் ஈடுபடுவோம்.